வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழினத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு 1948ஆம் ஆண்டிலிருந்து அரங்கேற்றுகின்ற இனப்படுகொலையின் ஓர் அங்கமே செஞ்சோலை படுகொலை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். செஞ்சோலை படுகொலையின் 18ஆம் ஆண்டு நினைவு நாள் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் அலகரை பகுதி காணியை தனியார் ஒருவர் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளமை குறித்து அப்பகுதி கமக்கார அமைப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான எதிர்வரும் 30ஆம் நாள் யாழ்ப்பாணத்திலும் திருகோணமலையிலும் பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்குமாறு உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 40 வேட்பாளர்களுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்காக 27 அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் முன்னேறி வரும் நிலையில் அப்பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா பதவி விலகல் செய்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் இனத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு 1948ஆம் ஆண்டிலிருந்து அரங்கேற்றுகின்ற இனப்படுகொலையின் ஓர் அங்கமே செஞ்சோலை படுகொலை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் இனத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு 1948ஆம் ஆண்டிலிருந்து அரங்கேற்றுகின்ற இனப்படுகொலையின் ஓர் அங்கமே வள்ளிபுனம் செஞ்சோலை சிறுமிகள் வளாகம் மீதான ஸ்ரீலங்கா வான்படை நடாத்திய படுகொலை சம்பவம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று யாழ்ப்பாணம் முனியப்பர் கோயில் பகுதியில் நடாத்தப்பட்ட செஞ்சோலையில் படுகொலை செய்யப்பட்டோரின் 18ஆம் ஆண்டு நினைவு நாள் நினைவேந்தலின் போது நினைவுரை நிகழ்த்தும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் செஞ்சோலையிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழ் மாணவிகளையும் பணியாளர்களையும் நினைவு கூறுகின்ற நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். 18 வருடங்களுக்கு முன்னர் 2006ஆம் ஆண்டிலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவிலே வள்ளிபுனம் பகுதியில் அமைந்திருந்த செஞ்சோலை சிறுமிகள் காப்பகத்தில் ஒரு தலைமைத்துவ பயிற்சிக்காக முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய பாடசாலை மாணவிகள் பல நூற்றுக்கணக்கானவர்கள் ஒன்று கூடியிருந்தார்கள். கல்வி திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டிலே அங்கே அந்த தலைமைத்துவ பயிற்சிக்காக அந்த மாணவிகள் கூடியிருந்து அந்த தலைமைத்துவ பயிற்சிக்காக அவர்கள் தயாராகி கொண்டிருந்த வேளையிலே அதிகால வேளையில் தமிழர்களுடைய தேசத்து வான்பரப்புக்குள் நுழைந்த ஸ்ரீலங்காவினுடைய வானூர்திகள் இந்த குறித்த சிறுமிகள் நலன் காப்பகத்தை குறிவைத்து அந்த தலைமைத்துவ பயிற்சியில் ஈடுபட்டிருந்த மாணவிகளை குறிவைத்து மேற்கொண்ட கிவிர் விமான தாக்குதலிலே அந்த இடத்தில் 54 மாணவிகள் உடல் சிதறி பலியாகினார்கள். வளாகத்திலே பணியாற்றி கொண்டிருந்த பணியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். மொத்தம் 61 பேர் அந்த இடத்திலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தினால் இந்த படுகொலை அரங்கேற்றப்பட்டிருந்தது. இந்த படுகொலை தமிழ் இனத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசு 48ஆம் ஆண்டிலிருந்து அரங்கேற்றி வருகின்ற இனப்படுகொலையினுடைய ஒரு அங்கமாக இந்த படுகொலையும் நடந்தேறி இருந்தது. இந்த படுகொலைகள் நடைபெற்று 18 ஆண்டுகள் கடந்த போதும் கூட இன்று வரைக்கும் இந்த படுகொலைக்கான நீதி கிடைக்கவில்லை. இந்த இனப்படுகொலையாளிகள் தண்டிக்கப்படவில்லை. இந்த இடத்திலே நாங்கள் இந்த நினைவேந்தலை மேற்கொள்வதன் மூலமாக இந்த படுகொலைகளில் ஈடுபட்ட படுகொலையாளிகள் சர்வதேச சட்டங்களின் முன்னாலே நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுடன் எங்களுடைய இறந்த உறவுகளுடைய ஆத்ம சாந்திக்காகவும் எங்களுடைய இனத்தின் மீது இந்த சிங்கள பௌத்த பேரினவாதிகள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற இந்த இனப்படுகொலைகளை எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு எடுத்துச் சொல்வதன் மூலமாக இவ்வாறான இனப்படுகொலைகள் எதிர்காலத்தில் இடம்பெறாமல் எங்களை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு அரசியல் அதிகாரத்தை நாங்கள் பெற்றுக் கொள்ளுகின்ற இந்த உரிமைக்கான போராட்டத்தை எங்களுடைய எதிர்கால சந்ததி உணர்வோடு இதனை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கமானது தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஊடாக அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இந்த நிலைப்பாட்டிற்கு ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் சேர்க்க வேண்டும். எங்களுடைய இன்று யுத்தம் முடிந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இன்று வரைக்கும் கொடிய பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையில் இருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்படுவதும் சிறைகள் அடைக்கப்படுவதும் சித்திரவதைகள் செய்யப்படுவதும் தொடர்கதையாக இருக்கிறது. முன்னாள் போராளிகள் தொடர்ச்சியாக இந்த படையினருடைய புலனாய்வு பிரிவினருடைய விசாரணை வலயங்களுக்குள் மிக கொடூரமான உள சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்ற செயல்பாடுகள் நாளாந்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விடிந்தால் பொழுதுபடும் வரைக்கும் சுமார் 12,000 போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு சமூகத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். புனர்வாழ்வு என்ற பெயரிலே அவர்கள் உள சித்திரவதைக்கு தான் உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் இப்பொழுது சமூகத்திலே இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த போராளிகளோடு இந்த உளவுத்துறையினர் நாளாந்தம் தொலைபேசிகளிலே தொடர்பு கொண்டு அவர்களை உளச்சித்திரவதை செய்கின்ற செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. அதற்கெல்லாம் வாய்ப்பளிப்பதாக இந்த கொடிய பயங்கரவாத தடைச்சட்டம் தான் காரணமாக இருக்கிறது. இந்த கொடிய பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு தொடர்ச்சியான கோரிக்கையாக இருக்கின்றது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் கிளிநொச்சி மாவட்டத்திலே கோணாவிலே ஒரு பாடசாலையில் ஒரு விளையாட்டு நிகழ்வு ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த விளையாட்டு போட்டியிலே இல்ல அலங்காரம் செய்கின்ற பொழுது அந்த இல்ல அலங்காரம் தமிழர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பதாக இருந்ததாக கூறி சட்டவிரோதமான நடவடிக்கையாக சித்தரித்து அந்த ஆசிரியர்களையும் மாணவர்களையும் ஸ்ரீலங்கா பயங்கரவாத பிரிவினர் விசாரணைக்காக அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினமும் ஆசிரியர்கள் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினமும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவங்களை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். பயங்கரவாத விசாரணை பிரிவினர் இந்த விசாரணைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்த விசாரணை பயங்கரவாத தடைச்சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த உள்ளக விசாரணைக்கு ஆதரவு வழங்கிய தமிழ் தரப்பிலிருந்து நாடாளுமன்றத்துக்கு வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டு இந்த உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இருக்கிறது, ஆட்சியாளர்கள் மீது தங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று கூறி இந்த உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த தரப்பினர் இந்த பயங்கரவாத பிரிவினர் செய்கின்ற இத்தனை கொடூரங்களுக்கும் பொறுப்பு கூற வேண்டும். இதை எங்களுடைய மக்கள் சரியான முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு எதிர்காலத்திலாவது சரியான முடிவுகளை எங்களுடைய மக்கள் எடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால் இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த சிறார்கள் கூட மிக கொடூரமான ஒரு சூழலுக்குள் அவர்களுடைய எதிர்காலமும் செல்லும் என்பதனை நாங்கள் பொறுப்போடு சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறோம்.
செஞ்சோலை படுகொலையின் 18ஆம் ஆண்டு நினைவு நாள் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
செஞ்சோலை வளாகத்தில் ஸ்ரீலங்கா வான்படையின் மிலேச்சத்தனமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 18வது ஆண்டு நினைவு நாள் இன்று உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்காடு பகுதியில் அமைந்துள்ள செஞ்சோலை வளாகத்தில் கடந்த 2006ஆம் ஆண்டு தலைமைத்துவ பயிற்சிக்காக சென்றிருந்த மாணவர்கள் மீது ஸ்ரீலங்கா வான்படை மிக் விமானங்கள் நடத்திய மிலேச்சத்தனமான தாக்குதலில் 53 பாடசாலை மாணவர்கள் உட்பட 61 பேர் கொல்லப்பட்டனர். படுகொலை செய்யப்பட்டவர்களது 18வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வான் தாக்குதல் இடம்பெற்ற இடத்தில் அதே நேரத்தில் இன்றைய நாள் காலை உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உயிரிழந்த உறவுகளுக்கு சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தி மலர்தூவி வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் முல்லைத்தீவு அரசியல் செயற்பாட்டாளர் துரைராஜா ரவிகரன், புதுக்குடியிருப்பு பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் சி. குகநேசன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் மக்கள் என பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியுள்ளனர். இதேவேளை செஞ்சோலையில் ஸ்ரீலங்கா வான்படை நடத்திய மிலேச்சத்தனமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 61 பேரினதும் நினைவு நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் நகர முனியப்பர் கோவில் முன்பான பகுதியில் இன்று பிற்பகல் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் செயற்பாட்டாளர் வாசுகி சுதாகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் படுகொலையானவர்கள் நினைவாக ஈகை சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உட்பட கட்சியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர்.
கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் அலகரை பகுதி காணியை தனியார் ஒருவர் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளமை குறித்து அப்பகுதி கமக்கார அமைப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் சே கஜேந்திரனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர்.
கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் அலகரை பகுதி காணியை சட்டவிரோதமாக தனியார் ஒருவர் ஆக்கிரமித்துள்ள நிலையில் அவரை அங்கிருந்து வெளியேற்றி குறித்த காணியை விடுவிக்க வலியுறுத்தி கிளிநொச்சி கனகாம்பிகை குள கமக்கார அமைப்பினரால் கடந்த சில நாட்களின் முன்னர் அங்கு போராட்டம் ஒன்று நடாத்தப்பட்டது. இந்நிலையில் குறித்த மக்களின் போராட்டத்தை அடுத்து அங்கு வந்த கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர், கரைச்சி பிரதேச சபை செயலாளர் குறித்த குளத்திற்குரிய காணியை ஆக்கிரமித்துள்ள நபருடன் கலந்துரையாடி காணியை விடுவிக்க வேண்டும் என கூறி காணியில் இடப்பட்டுள்ள மணலை 3 நாட்களுக்குள் முழுமையாக அகற்ற வேண்டும் என தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அதற்கு சம்மதம் தெரிவித்திருந்த குறித்த காணியை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து மணலிட்டுள்ள நபர் இதுவரை அந்த மணலை முழுமையாக அகற்றி காணியை விடுவிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது விடயம் குறித்து கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் கமக்கார அமைப்பினர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் அவர்களுடன் நேற்று சந்திப்பொன்றை நடாத்தியுள்ளனர். கனகாம்பிகை குளம் பொதுநோக்கு மண்டபத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கருத்து தெரிவித்திருந்தார்.
கிளிநொச்சி கனகாம்பிகை குளத்தினுடைய அலகரை பகுதியிலே குளத்துக்கு சொந்தமான காணியில் தனியார் ஒருவர் சட்டவிரோதமாக அந்த இடத்தை பிடித்து அந்த இடத்திலே 550 டிப்பர்கள் வரையிலான மண்ணை கொட்டி நிரப்பி அதை கையகப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவத்திற்கு எதிராக இந்த கனகாம்பிகை குளத்திற்கு கீழ் விவசாய வாழ்வாதாரத்தையும் விவசாயத்தையும் மேற்கொண்டு வருகின்ற விவசாயிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த வாரம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் கரைச்சி பிரதேச செயலாளருக்கும் அந்த தகவலை தெரியப்படுத்தி அவர்கள் இருவரும் குறித்த இடத்திற்கு நேரடியிலே சென்று பார்வையிட்டு அந்த இடம் அரசாங்கத்திற்கு சொந்தமான இடம் என்பதனை கொண்டு அந்த இடத்திலிருந்து குறித்த நபர் வெளியேற வேண்டும் என்றும் அந்த கொட்டப்பட்ட மண் அகற்றப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தார்கள். போலீசார் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அரசாங்க அதிபரினாலே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இன்று ஒரு கிழமை கடந்திருக்கின்ற நிலைமையிலும் கூட அங்கே ஒரு சில டிப்பர் மண்கள் மாத்திரம் அகற்றப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் அந்த நபர் அங்கேயே தங்கியிருக்கின்ற ஒரு நிலைமையை தான் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. போலீசார் இந்த விடயத்திலே அசம்பந்தமாக நடந்து கொள்வதை தான் நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்திலே பாரிய ஒரு கேள்வி ஒன்று இருக்கின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த குளமானது நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் வருகின்றது. இந்த நீர்ப்பாசன திணைக்களம் பார்த்து கொண்டிருக்கத்தக்கதாக இந்த மண் கொட்டப்பட்டிருக்கின்ற பொழுது ஏன் நீர்ப்பாசன திணைக்களம் இது தொடர்பிலே எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கவில்லை என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதே நேரத்திலே 550 லோட் கிரவல் மண் வெளியிலிருந்து கொண்டு வந்து கொட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால், போலீசாருக்கு தெரியாமல் போலீசாருடைய அனுமதி இல்லாமல் எவ்வாறு அந்த டிப்பர்களிலே அந்த மண் அங்கே கொண்டு வரப்பட்டது? இது ஒரு அரச காணி. அரச காணியை கொட்டி நிரப்புவதற்கு பிரதேச செயலகமோ அல்லது வேறு எந்த ஒரு திணைக்களமோ அனுமதி வழங்கி இருக்காத ஒரு இடத்திலே சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிற ஒரு நடவடிக்கை, மண் வெட்டி செல்வதற்கான அனுமதிகளும் வழங்கப்பட்டிருக்காத ஒரு இடத்திலே சம்பவங்களை போலீசார் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி சொன்னார். போலீசாருக்கு இலஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகமும் இங்கே இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் உடனடியாக போலீசார் நடவடிக்கைகளை எடுத்து இந்த நபரை அந்த இடத்திலிருந்து வெளியேற்றுவதற்கும் அங்கே கொட்டப்பட்டிருக்கின்ற கிரவலை அகற்றுவதற்கும் அரசாங்க அதிபருடைய பணிப்பின்படி இந்த இடத்திலே கொட்டப்பட்டிருக்கிற கிரவலை அகற்றுவதற்கும் காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். செய்ய தவறினால் மக்களோடு சேர்ந்து எதிரான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்பதனையும் இந்த இடத்திலே நான் மனவருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான எதிர்வரும் 30ஆம் நாள் யாழ்ப்பாணத்திலும் திருகோணமலையிலும் பாரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான எதிர்வரும் 30ஆம் திகதி இறுதிப் போரின் போது ஸ்ரீலங்கா படையினரிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை தேடியலையும் உறவுகளின் சங்கத்தினரால் தமிழர் தாயகத்தின் யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் பாரிய கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதற்கான அழைப்பை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் வடக்கு கிழக்கு சங்கம் விடுத்துள்ளது. அதில் தெரிவித்துள்ளதாவது: வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் எதிர்வரும் ஆவணி 30ஆம் நாள் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையிலும் இப்போராட்டத்தை மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளோம். எனவே எமது உறவுகளுக்கு யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் ஆகியும் தொடர்ச்சியாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் 2700 நாட்களை கடந்தும் எந்தவித நீதியும் உரிமைகளும் கிடைக்காமையால் சர்வதேச நீதி பொறிமுறையூடாக நீதியை பெற்றுக்கொள்வதற்கு இனிவரும் காலங்களில் இப்படியான ஆட்கடத்தல் சம்பவங்கள் மீள நிகழாமையை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த பேரணிக்கு மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், புத்திஜீவிகள், பொது அமைப்புகள், கழகங்கள், சங்கங்கள், கடத்தொழிலாளர்கள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல் கட்சிகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், அரசியல் கைதிகளின் பெற்றோர்கள், இளைஞர்கள், யுவதிகள், பொதுமக்கள் என இப்பேரணியில் தாங்களும் கலந்து கொண்டு வலுச்சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றுள்ளது.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்குமாறு உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்குமாறு கோரி சட்டத்தரணி ஷான் ரணசூரிய உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். ஜனாதிபதி வேண்டுமென்றே அரசியலமைப்பை மீறியுள்ளமையினால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட ரணில் விக்ரமசிங்க தகுதியற்றவர் என மனுதாரர் குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் நாள் நடைபெறவுள்ள தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட ரணில் விக்ரமசிங்க தகுதியற்றவர் என இடைக்கால தடை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு அவர் உயர்நீதிமன்றத்திடம் மனுவின் ஊடாக கோரிக்கை விடுத்துள்ளார். காவல் திணைக்களத்திற்கு பதில் காவல்துறை மா அதிபர் ஒருவரை நியமிப்பதற்கு ஜனாதிபதிக்கு உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறும் மனுதாரர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
அத்தோடு உயர் நீதிமன்றத்தினால் காவல்துறை மா அதிபராக கடமையாற்ற தேசபந்து தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் பதில் காவல்துறை மா அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இருப்பினும் தான் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ளமையினால் பதில் காவல்துறை மா அதிபர் ஒருவரை நியமிக்க முடியாது என ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் நீதியமைச்சர் பதவிக்கு அலி சப்ரியை நியமித்துள்ளதை மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையின் ஊடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேண்டுமென்றே அரசியலமைப்பை மீறியுள்ளதுடன் தனது அதிகாரத்தை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தியுள்ளதாக மனுதாரர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதை தடுக்கும் வகையில் இடைக்கால தடை உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு மனுதாரர் உயர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 40 வேட்பாளர்களுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 40 வேட்பாளர்களுக்கு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கட்டுப்பணத்தை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் ஜூலை 26ஆம் நாள் ஆரம்பமாகி இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்தன. மேலும் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வது நாளை காலை 9 மணி முதல் 11 மணி வரை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் இடம்பெறவுள்ளது. அதற்குள் தேர்தல்கள் ஆணைக்குழு அமைந்துள்ள சரண மாவத்தையை அண்மித்த பகுதி விசேட பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பான வீதிகளில் விசேட போக்குவரத்து திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4, 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் நடைபெறவுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் நாள்களில் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறிப்பிடப்படாத தபால் வாக்குச்சீட்டுகளை மறுபதிப்பு செய்யும் திகதி செப்டம்பர் 11 மற்றும் 12 ஆகிய நாட்களில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த நாட்களில் மாவட்ட செயலாளர், தேர்தல்கள் அலுவலகம் மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர்களால் தபால் வாக்குகளை அடையாளப்படுத்த முடியும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இம்மாதம் 26ஆம் நாள் தபால் மூல வாக்களிப்பு மற்றும் விநியோகம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்காக 27 அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்காக 27 அரசியல் கட்சிகள் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி மனிதநேய மக்கள் கூட்டணியில் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய லங்கா பொதுஜன கட்சி, ஜனநாயக மக்கள் காங்கிரஸ் மற்றும் தேசிய முன்னணி உள்ளிட்ட 27 கட்சிகள் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளன. மேலும் கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்ன உள்ளிட்ட ஐக்கிய இடதுசாரி முன்னணியும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் முன்னேறி வரும் நிலையில் அப்பகுதியிலிருந்து மக்கள் வெளியேறி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் முன்னேறி வரும் நிலையில் அப்பகுதியில் இருந்து சுமார் 1,00,000 மக்கள் வெளியேறியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பதற்ற நிலைமையை அடுத்து குர்ஸ்க் பிராந்தியத்திலும் அதனை சூழவுள்ள பகுதிகளிலும் வசிக்கும் மக்களை ரஷ்ய அதிகாரிகள் தொடர்ந்து வெளியேற்றி வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை காலை மக்கள் முதன்முறையாக போல் செஷோல் டாட்ஸ்கி மாவட்டத்திலிருந்து வெளியேற தொடங்கினர். இதுவரை சுமார் 1,21,000 பேர் தங்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாக குர்ஸ்க் பிராந்திய ஆளுநர் அலெக்சி ஸ்மிர்னோவ் தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைன் குர்ஸ்க் பிராந்தியத்தில் பிரதேசத்தை கைப்பற்றுவதில் ஆர்வம் காட்டவில்லை. ரஷ்யா சமாதானத்திற்கு ஒப்புக்கொள்ளும் போது அதன் தாக்குதல் நிறுத்தப்படும் என்று உக்ரைன் வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா பதவி விலகல் செய்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
ஜப்பான் பிரதமர் புமியோ கிஷிடா பதவி விலகல் செய்வதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். பிரதமர் அலுவலகத்தில் நேற்று உத்தியோகபூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்ட புமியோ கிஷிடா இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அடுத்த மாதம் தனது கட்சி தலைமை மற்றும் பிரதமர் பதவியை விலகல் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சியின் தலைவராக தான் மீண்டும் செயற்பட போவதில்லை என்று முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். ஆளும் டெமோக்ராட்டிக் கட்சியின் புதிய கட்சி தலைமையை பொதுமக்களுக்கு தெளிவான முறையில் வழங்குவது அவசியம் என்றும் புதிய கட்சி தலைமை மாறும் என்பதை காண்பிப்பதற்கான மிக தெளிவான வழி தான் பதவி விலகுவதுதான் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் பிரதமர் நோபு ஷுகே கிஷிக்கு பின்னர் போருக்கு பிந்தைய காலத்தில் 8வது நீண்ட பிரதமராக இவர் பணியாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.